கோழி பொரியல், அங்கே தேங்காய் பழம் இதில் வை.
இந்த ரெண்டு முட்டை போட்டா பிறகு
நான் இன்றைக்கு என்ன மாதிரி மீன் கறி சமைச்சு வச்சிருக்கிறோ கடவுளுக்கு தான் தெரியும். நான் விழுத்தி விழுத்தி விடாச்சாச்சு.
எல்லாம் பொரிச்சு கிரிச்சு வச்சிருக்கு. பார்த்தீங்களோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அப்பா சுடுதண்ணி ஊத்துறார்.
ஆள் சரியான ஊதல்
இதெல்லாம் ஒன்று ஒரு முறையும் பார்க்கல. ஏதாவது கதையுங்க நீங்கள்.
நான் என்னத்தை கதைக்கிறேன்?
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஒரு சமையல் ஒன்று தான். எங்கடா மாமா காணொலின்னு நீங்கள் கேட்பீங்க. மாமா பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போயிட்டார். யாழ்ப்பாணத்துக்கு பொருட்கள் வாங்குறதுக்காண்டி போயிட்டார். ஏன் நான் போயில அப்பா வேண்டாம் காரணம் இருக்குது. என்னதுக்காண்டின்னு சொன்னால், எனக்கு கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் கடை துறக்க போகிறேன். அப்போ அந்த கடைக்கான வேலைகள்லாம் போய் கொண்டிருக்குது. அப்போ அந்த கமரா பூட்டை வந்தவ, அப்புறம் அந்த ஏசி இதுகளெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் வந்தவ, சீட்டு பார்க்குறதுக்கு அந்த இதுகளெல்லாம் பூட்டி கொண்டிருக்கிறோம். அப்போ அதால நான் அந்த கடை வேலையாக போயிட்டேன். கிடந்த ஒரு சின்ன டைமுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமைப்போம், ஒரு காணொலி ஒன்று இன்றைக்கு போடுவோம்னு சொல்லி ஒரு இந்த மாமா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர்மையிலேருந்து இந்த ஸ்பெக்கெட்டி வாங்கி கொண்டு வந்தார். ஸ்பெக்கெட்டி என்னன்னு சொன்னால் ஒரு நூடுல்ஸ் மாதிரி உண்டு. என்ன நூடுல்ஸ் மாதிரி இந்த மாதிரி இந்த எப்படி டேஸ்ட் இருக்கும்னு தெரியலை.
நோட்டீஸ் மாதிரி தான்
நாங்கள் முறிச்சு தான் போடுவோம், அப்படி நீட்டு நீட்டாக போட இல்லாதது.
முடிச்சு தான் போடணும். என்ன
இந்த ஸ்பெக்கெட்டியை தான் நாங்கள் ஒரு வித்தியாசமான எங்கட முறையில் நாங்கள் சமைக்க போகிறோம். அதுக்கு நார்மலாக உருளைக்கிழங்கு எங்கட கையில் அடக்குது. இங்கே உருளைக்கிழங்கு இருக்குது, இங்கே கத்தரிக்காய் அடக்குது. சிக்கன் டயட்டு வாங்கி வச்சிருந்தேன் நான் சிக்கன்.
ம்
அப்போ அந்த சிக்கனில் ஒரு 400 கிராம் எடுத்து இஞ்சால சிக்கன் மசாலாவும் ஹிமாலயன் உப்பும், ரோஸ் கலர் உப்பு இருக்குது தானே, அந்த உப்பும் போட்டு இதாக்கி வச்சுருக்கிறேன்.
ம் ஓ
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா இருக்குது, ஒரு தக்காளி இருக்குது, 2-3 வெங்காயம் வச்சுருக்கிறோம். இதை வச்சு தான் இன்றைக்கு ஒரு ஸ்பெக்கெட்டி வச்சு ஒரு வித்தியாசமாக நாங்கள் கிடக்கிறத வச்சு நாங்கள் ஒன்று செய்ய போகிறோம். ஓகே, யாரா சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தெரியுங்க. நீங்களே அதை பேசுங்க. இல்லை கடை வேலை எல்லாம் போய் கொண்டிருக்கீங்க, மண்டைக்கு சின்ன
நான் போனேன் கடை வெளியில் வாகனம் நிற்கிது, உள்ளே பிடிக்கும்.
உள்ளுக பூட்டி போட்டால் அவங்க வேலை செய்து கொண்டிருக்கு.
நான் அப்போ திறந்து பார்க்கல.
பார்த்துட்டு வந்திருக்கலாம் கடையை.
முன்னுக்கு பைப்போட வாகனம் நிற்கிது.
அந்த கேமரா ஓட்டுறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆ
ஏன்டா நேற்று சீட்டு போடுற அந்த இதுகள்லாம் இறக்கி விடுறது, அப்போ உள்ளுக்கு அந்த வயர்கள் போகணும் தானே.
அதான் அதால் திறந்து பார்க்கல. நான் பார்த்துருப்பேன், இவங்க வெளியில் எங்கே போயிட்டாங்கன்னு விட்டு வந்துட்டேன்.
அப்படியா? ஆனால் ப்ரெஷர் என்ன ஒரு என்ன இப்போ அந்த வேலை முடிய மட்டும் கஷ்டம்.
புரசர்
ஏன்டா யூடியூப்பையும் பார்க்கணும், யூடியூப் பண்ணுறது மெயின், கடையும் பார்க்கணும், கடையும் மெயின்.
ம்
அதோட உங்களுக்கு இந்த வேலை தெரியும், வந்தால் அப்படியே உடனே சாப்பாடு செய்கிறது, மத்தியானம் சாப்பாடு செய்கிறது, டயட் சாப்பாடு, அது செய்யவே டைம்கள் போகுது. அப்படி இப்படின்னு சொல்லி முந்தி சும்மா படுத்திருக்க டைம் கிடைக்கும். இப்போ டைம்ன்றது கிடைக்குதே இல்லை, என்ன செய்கிறேன்னு தெரியாம கிடக்குது. ஓகே, முதல்ல ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும், இந்த போக போக ஓகே ஆயிடும். என்ன இப்போ வேலை தானே போய் கொண்டிருக்கு.
ஓ
ஏன்டா கடை வேலை போய் கொண்டிருக்க ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு இதில் செய்ய வேணும். அப்போ அதெல்லாம் ஓகேயா இருக்கும்னு சொல்லி பார்க்கணும்.
ம்
இப்போதே கொஞ்சம் கடினமாக இருக்கும் இந்த கடை வேலை முடிய மட்டும் என்ன.
முடிய மாட்டேங்க, கடினம் தான்.
மாமாவும் சேர்ந்து தான் சமைப்போம் கொண்டு இருந்தது. டைம்களும் பத்தாது. ஆகையால் சனிவார சமையல்காரில் மாமாவுக்கு நான் ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி கொண்டு போட்டு கொடுக்க போகிறேன்னு என்ன.
ஆ
இன்றைக்கு இதை அவர் தான் சமைக்க இருந்தவர் அவற்ற முறையில். இது நாங்கள் எடுத்த சம்பவம் இருக்குது வேறு. இப்போ இருக்கிறத வச்சு ஒரு சம்பவம் செய்ய போகிறோம். இப்போ முதலாவதாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னு சொன்னால், நல்ல எண்ணெயை ஊற்றி எது லூடுஸ் பேந்தா வைக்கலாம்.
முதல் இதாக இல்லை, லூடுஸ் எல்லாம் வைக்கணும்.
கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் பொரிச்சு வைப்போம்.
ஓ பொரிச்சு வைக்க.
இந்த இந்த நல்ல சுட வச்சுட்டு சுட வச்சுட்டு சட்டி சுடட்டும்.
கீழே கொடுக்கும்.
கோல் இளமங்களை வந்து கொண்டு இருக்க யார் அடிக்கணும் தெரியல.
டெலிஃபோன் வருது.
இப்போ என்ன சொல்கிறீங்களா? இப்போ என்ன ஏதாவது கதைங்க வந்தீங்க?
நான் என்னத்தை கதைக்கிறது?
இந்த ஒரு டிஷர்ட்டை பெரிய என்ன சொல்கிறீங்க?
டிஷர்ட் நல்ல வடிவாக கிடக்கு. அண்டே போட்டு ஒன்று டிஷர்ட்டு.
ஓ என்னடா ஒரு டெய்லி இதே டிஷர்ட்டை போகிறோண்டுக்கு அப்படின்னா வேற அது
ம், இது வேற மாதிரி கிடக்கு.
அந்த டிஷர்ட் தான். அந்த டிஷர்ட் ஷோர்ட்ஸ் கொஞ்சம் வித்தியாசம் நல்லா இருக்கு.
ம்,
இந்த மாதிரி தொடர தொடர போட நல்லா இருக்கு உடம்புக்கும் ஒட்டி கொண்டு.
அண்டே வேற டிஷர்ட் மாதிரி கிடக்கு.
இதுதான் இதுதான்.
ஓ, இதுதான் இதுதான். ம்.
இப்போ முதலாவது சிக்கனை ஊற வச்சுட்டு வந்தானே நோமில்.
ஓ
இப்போ சிக்கனை எடுத்து பொரிக்க போகிறோம் நோமில்.
ஆ
சிக்கனை முதல்ல அதை பொரிச்சு விட்டா இப்போ இந்த சிக்கன் அந்த எண்ணெய்க்குள்ள மெட்டதில் போட்டு பொரிக்கல அந்த சிக்கன் டேஸ்ட்டும் பெறும்.
ஓ
முதலாவது நாங்கள் இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். என்ன காணும் என்ன இல்லை என்ன கொஞ்சம் ஊற்று காணும் என்ன.
ம், காணும் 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 கூட
கூட விட்டால் பிரச்சனை, தேங்காய் எண்ணெய் தான் ரெண்டாலும் பிரச்சனை. கூட விட்டா கணக்காக தான் எண்ணெய் வடித்து எடுத்து போடுவோம்.
இல்லை.
என்ன கடைசி நேரத்தில் என்ன எண்ணெய் கணக்காக வடித்து எடுத்து போடுவோம். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா தான் சமைக்க போகிறார். இந்த கத்திரிக்காய் எல்லாம் அப்பா தான் மெல்ல மெல்ல வெட்ட போகிறார். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட போகிறேன். ஓகேங்க வாங்க. வேறங்க இப்போ திடீரென்று என்னடாப்பா சாப்பாடு வீடியோ செய்வோம் கடையில் வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்க. என்ன கடை வேலை முடிஞ்சுது, சின்ன வேலை முடிஞ்சுது. அதாவது அந்த கமரா பூட்டுற வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அது அந்த வயர் சிஸ்டங்கள் பார்த்துட்டு அப்போ அது முடிஞ்சு அதை ஒருக்கா பார்க்க வந்துட்டு அப்படியே வலிக்கிறேன் திருப்பி. ஏன்னா இப்போ வீடியோ எடுக்கணும். என்ன கொதிக்க வச்சது நிப்பாட்டி போட்டு தான் வந்தேன் நானுங்க. எங்கே போட்டு வந்தேன் நான் சொல்லுங்க.
இப்போ சங்கான கடை வேலைக்கு திடீரெண்டு அடித்து டெலிஃபோன் அடித்து சொன்ன உடனே இதில் எண்ணெய் சட்டி சூடாயினபடி நிப்பாட்டி வச்சு விட்டு போயிட்டு பான் பக்கண்டு வந்திருக்கிறார்.
பக்கம் வந்துருக்கேன். இது திருப்பி பின்னேரம் போகணும்.
திருப்பி போகணும்.
ஏன்டா இப்போ சீட்டு போட்டாக்க ஏசின்ற வயர்கள் எல்லாம் போய்க்கல
ஓ
பேருந்து கீழே தெரியக்கூடாதானே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வெங்காயம் இங்கே எடுங்க. வெங்காயத்தை வெங்காயம் என்னென்ன உரிச்சு வச்சுக்கிறீங்க?
ம்,
வெங்காயமும்
வெங்காயம் உருளைக்கிழங்கும் சீவி வச்சுருக்கிறேன். கத்தரிக்காய் இருக்குது, கோவா இருக்குது.
கத்திரிக்காய் இருக்குதுண்ணே,
கோவா பரவாயில்லை, போடலாம். என்ன சும்மா நோம்பல ரம்பையிலையும்.
கருவேப்பிலையும் இதுக்கும் வேணும், ரம்பையிலையும் வேணும். அது கடைசி நேரத்தில் போய் பிடிங்க கொண்டு வரலாம்.
ஓ ம்
விட்டு தானே கிடக்குது. இப்போ உருளைக்கிழங்கும் இதுக்கும் நல்ல சின்ன சின்ன வெட்ட வேணும்.
ம்
அதுக்கு மேலே கொதிக்க விட்டு இந்த சிக்கன் எடுத்து சிக்கனை அதுக்கு போடணும் பொரிக்க.
ம்
இப்போ முதலாக நாங்கள் வெங்காயத்தை வெட்ட போகிறோம். வெங்காயம் தான் வெட்டுறது ஈஸி.
ம்,
மற்றது கருவேப்பிலை, கருவேப்பிலை தான் பயமாக கிடக்கு.
அதை போகலாம்.
என்ன அந்த கருவேப்பிலை விடுங்க
உங்கள் அதிலும் பிடுங்கலாம். இதில் அவ்வளோ புழு பிடிச்சிக்கிட்டு இருக்குது, அது புழு பிடிக்காது.
அதில் பார்த்து எடுக்கிறதானே நல்ல வடிவான அதுக்குள்ளே போனால் தேங்காய் விழ மட்டும் தெரியாது.
அப்போ நான் பிடிங்கி கொண்டு வரேன் போய்.
விழுந்து
தேங்காய் விளமெல்லே அதை தெரியாதான் அதை தரைக்க வேணும்.
தென்னை மரங்கள் எல்லாமே நீ திறக்கல, தான் கரெக்டு தானே திறக்க விடும்.
தென்னை கேட்டில் அரைக்கணும், அது தரைக்க வேணும். வாட்டர் டேங்கு மேலே விழுந்து போவோம், அங்கால பள்ளிக்கூடத்தில் விழுந்து போவோம்.
ஓ அப்படி ஒரு பிரச்சனை நடக்கு. மற்ற தென்னை மரம் இப்போ என்ன தேங்காய் விலை கூடி பிரச்சனைகளாம். இந்த சிக்கன் எடுத்து போடுங்கோ, கொதிக்குது போல வேறங்கோ.
ஆ,
நல்ல சவுண்டும் கேட்குது, கவனம்.
சூடா இல்லை. எப்போ எப்போ கொண்டு வந்தது?
இஞ்சாடா இப்போ
பார்ப்போம் பார்ப்போம்.
பறக்கும் போல என்ன ஆ ஓகே ஓகே, பிரித்து விடுங்க.
ஆ
சிக்கனை பிரித்து விடுங்க.
பெருசு.
அப்படி ஒட்டி கொண்டு இல்லைடாக
ஆ உந்த பிடி பிடிச்சா வெட்டாது, மற்றபடி நான் பிடிக்கிற பிடிக்கண்டா வெட்டி போடும்.
வெட்டுஞ்சில நான் கவனம் போச்சுன்னு சொன்னா ஏன்டா கடும் கூர்ந்த கத்தி என்ன அப்படி வெட்டி நீங்களா வெட்ட மாட்டீங்க, இப்படி வெட்ட சரி வேற.
கடன் கூறுறான். ஏன்னா
இன்னும் நாங்களும் நானே வெட்டுறேன் முடுங்க. இப்படி வெட்டி
நான் அப்போது எடுத்து வெட்டி பார்த்து விட்டு கரைக்கு அந்த சின்ன கத்தியெல்லாம் வெட்டிட்டா பயத்தில்.
ஆ எனக்கு ஒரு கீறு விழுந்தது இங்கே, இந்த இடத்துல கீறு விழுந்தது.
இது கனடாலேருந்து பல இப்போ கொண்டு வந்தேன் நான்.
ஆ நல்ல பழைய உண்டு பாவிக்குது.
அங்கே பெருசு பெருசு கணக்காக இருக்குது.
ஆ
ஒரு 4-5 பல கிடக்கு. அப்போ ஒரு கணக்கான விலையை தூக்கி சுக்கையில் வச்சு கொண்டு வந்துட்டான்.
ம் இதோட பெரிய விலையும் இருக்கும்.
இந்தலா பல கிடக்கு.
அப்படி இல்லை, அதோட தரம் ஜாமானല്ലോ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் மிளகா வட்டி வச்சிருக்கு. இதுக்குள்ள உருளைக்கிழங்கு வட்டி வச்சிருக்கிறோம்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு உப்பு போட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் தூள் போடுங்க அதுக்குள்ள. சரி ஓகே. ம் இதை நல்ல இந்த மாதிரி பிரட்டி விடணும் பாருங்கோ. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் அந்த மாதிரி பொரிஞ்சு வந்துட்டு இறைச்சி வேறங்கோ நல்ல சோத்த கலரில் இருக்குது. 400 கிராம் இறைச்சி போட்டது எப்படியும் 200 கிராமும் வந்திருக்கு. அது என்ன உருளைக்கிழங்கு பிரட்டி வச்சிருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு பிரட்டி வச்சிருக்கோம். பறக்கம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு தண்ணிக்க இதை போட்டிங்கன்னு சொன்னால் திருப்பி அந்த இது பிரட்டி எடுக்கலாம்.
ம் இல்லை ஓ வடை பெரியது வேறு கொள்ளு மூட்டையில்
அடுப்பு எரியுதா? அடுப்பு என்ன பெரிய மூட்டையில் என்ன அது என்ன தானே பிரச்சனை இல்லை. என்ன சரியான இந்த இது கரண்டியில் நடந்தது.
கரண்டியால் வச்சிருந்தேன்.
ம்
இது சூடுறதா பொரிச்சு போட்டாங்களே மாற்றணும், சரம் படிக்க கூடாது.
ம் சரத்தில் விட்டுட்டோம், கீழே தான் போட்டுனேன்,
அப்போதான் சரத்து
சரத்துலேயே விட்டுனான். தக்காளியும் வெட்டி விளையாட்டு காட்டுவோம். என்ன மற்றது?
தக்காளி ஃப்ரையில் வெட்டி போடணும்.
ஆ
என்ன பொரிக்கிறதோ வெட்டி
தக்காளி இந்த இது வதக்கேக்கில் வதக்கி விட்டோம்னு சொன்னா நல்லா இருக்கும். தக்காளியை நல்லா வெட்டி போட்டு இப்படி வச்சு வெட்ட வேணும். அடுப்பு கொதிக்குது தானே என்ன?
மூண்டோ மூண்டோ போடுவோம்.
ஆ
கண்டு காணும் என்ன
ஓ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு முட்டை எடுத்து கொண்டு வாரேன். இல்லை கழுவின முட்டை நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல வேணும் இப்படி அம்மா செய்தாராவான்னு சொல்லி.
நாலு முட்டை. ம் ம் அம்மாண்ட லூடிச்சு அது வேறு மாதிரி இல்லை.
அவன் முந்தி செய்கிறவா தானே மினக்கட்டு அந்த இதெல்லாம் பொறிச்சு கிரிச்சு.
ஓ அதை பொரிச்சு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரிச்சு எல்லாம் வெங்காயம் பொரிச்சு போட்டு மற்ற லூடிச்சு அது அந்த சிவத்த பை இருக்குது அதுதான் பண்ணுறது.
ம் ஆ ம் ஓ அதெல்லாம் செய்தாங்களே சந்தோஷம் தெரியுமா? முந்தி எப்பயா இருந்துட்டு அப்பா வேண்டியருவார், நல்ல சாப்பாடு சந்தோஷம் எங்களுக்கு.
ம் நல்ல சாப்பாடு மாதிரி ஆஃபீஸ் தான் இங்கேருந்து போக மட்டும் லூடிச்சு தான் சாப்பிட்டு விட்டுட்டு.
நூடுல்ஸ் தான் ஃபுல்லாக சாப்பிடுவோம் தம்பியோ. இதே மிளகாவோட போட்டு விட்றேன்னு என்ன இதை நல்ல ஒரு சமையல் உருண்டை கட்டிடுறான் அஞ்சு ஆளுங்க.
புது பெருசாக தான் பட்டோம்.
ஆ பெருசாயோ
புது வேந்து சின்ன மாட்டேன்.
சின்ன நான் வெட்டுவோம்.
சமையல் ஒன்று கட்டினா டக்கு டக்குன்னு எல்லாம் ஜாமானை வச்சு வச்சு எடுக்கலாம். அதுக்கிட்டாங்கள் இல்லை.
சமையல் ரூம் கட்ட இங்கே இடம் இல்லை, சமையல் ரூம் கட்ட.
ஆ, பழைய காலத்து முறையில் கட்டுவோம். கட்டினா அதுக்கு வச்சுட்டு ஜாமான் எடுக்க விளப்பு பஞ்சியும் இருக்காது. இப்போ என்ன சொன்னால் இந்த அடுப்பு அங்கேருந்து தூக்கி கொண்டு வரணும், மேசை எங்கேருந்து இழுத்து கொண்டு வரணும், அப்படி கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கணக்கவே இல்லை.
அடுத்த வீடியோ மண் இதில் அடுப்பில், இது அடுப்பு விறகு அடுப்பில்
ஓ, இனி விறகு அடுப்பில் செய்வோம். அடுத்ததை பொரிஞ்சிட்டு போல
ஆகப்பெரிய விடப்படாது.
உள்ளியை தான் நாங்கள் பொரிய விடக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன? அப்பா இந்தா இல்லை பாருங்கோ, உருளைக்கிழங்கு பொரிச்சு முடிச்சிட்டார். அதுக்கு பிறகு கத்திரிக்காய் பொரிக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் சேர்த்து போடல, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் வித்தியாசப்படும் பொரிகிறதுக்கு.
ஒரே டைம் அந்த கரண்டி தான் சுகம்.
டக்குன்னு எடுக்கலாம். என்ன இதெல்லாம் ஒன்று ஒரு முறையும் பார்க்கல.
கவனம் கவனம்.
இதெல்லாம் ஏதாவது முறை பார்த்துட்டு பண்ணிக்கிறீங்களே? ஆ, ஏதாவது அங்கே செய்யணும் பிடிச்சணும் அப்படி முறை ஏதாவது பார்த்துட்டு
கருகள் ஒன்றும் பார்க்கல, செய்து பார்க்குறோம் இல்லை அப்படி.
இப்படி தான் நம்ம முந்தி அந்த இதுகளை பொறிச்சுக்கிட்டு செய்கிறோம். அந்த இதுகளை வச்சு நாங்களும் சும்மா ஒரு ஸ்டைலுக்கு செய்து பார்க்குறோம். ஓகே, இந்தா நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு கறிக்கின மாதிரி தான் கிடக்குது. கத்திரிக்காய் பிழைச்சி போட்டுது, பார்த்தும் வாங்கல, அவசரத்தில் வாங்கியிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கத்திரிக்காயும் இல்லை, இங்கே அரை கத்திரிக்காயும் இல்லை. சரி, இந்த கத்திரிக்காயை போடுவோம். அப்படியே தண்ணியோட ஊற்றி ஆச்சுடாப்பா, தெறிக்க போடாப்பா, தெறிக்குதுதான். இந்த சரிங்க, ஓகேங்கோ. அப்படி அதை களி வச்சுட்டு வாரேண்ணா,
நான் கிட்ட கால் நோவுது நல்ல
கூட்டி விடுவோம் கொஞ்சம்.
கால் சரியா நோவுது இல்லை, காலண்டே நோவுது.
ஆ, ஏன்
மோட்டர் சைக்கிள் இறங்குறது ஆ
முடிஞ்ச இறங்கி ஏறணும் ஊதோ?
ஊன்றோம் இல்லை கால்.
ஆ, அப்படியே இது கொதிக்குது.
ம்
நீங்கள் இதை பாருங்கோ, நான் அப்படி இதை இஞ்சால ஸ்பெக்கெட்டியை போடுறேன்.
உது கணக்கா முறிச்சு போடணும் சொன்னா நான் முறிச்சு போடுவேன்.
முறிக்கிற சின்ன வேலை தானே இந்த.
ஆ எல்லாத்தையும் கணக்க வரும். உது தண்ணி சுடு தண்ணி கொதிக்க இல்லை.
அது புகை வருது, கொதிக்காம வருது.
ம் சரி, எல்லாம் கொட்டி போட்டால் நீ முறிக்க முடியாமல் வரப்போகுது.
எப்படி அது முறிக்கலாம். அதாவது பாருங்க, நான் பார்க்குறேன். டக்காண்டு விழுகுது என்ன?
கொஞ்சம் இடத்துல இருக்கணும். முதல் கையில் கொஞ்சம் தேடு.
ஆ,
இது முறியா போட்டு வேலை இல்லை.
இல்லை, இது முறிச்சாச்சு. நாங்கள் நீங்கள் போடுங்க பாரு.
முறிக்காத முறிக்க வேணும்.
முறிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடக்கு போடுங்க.
முறிக்க மாட்டேன்.
ஆனால் கணக்கு வரும் போல என்ன தண்ணி ஊற்றணும் இதுக்கு. இந்தா முறிச்சு தான் கிடக்கு, சின்ன சின்ன
இப்படி முறிக்கிறதில்ல சின்ன நான் இப்போ இவ்வளவு இவ்வளவு
சின்ன முறிக்கணுமா? இது அங்கே முறிக்கிறே இல்லை, அங்கே இதுக்கு இது சட்டியில் கிடக்கும். முறிச்சு போடுங்க. இதை நான் இப்படியே மூடி விடணுமா இல்லாட்டி திறந்து விட்டாலே அவியுமா?
மூடி விட்டால் தானே அதிகம். இந்த இப்படி எடுத்து இப்படி முறிச்சு போடணும்.
ஆ,
இப்போ நீ போட்டது பிழைச்சி
ஆனால் முறிக்காம தான் இதை செய்கிறது. அங்கே அந்த முள்ளு கரண்டியில் தானே சாப்பிட்றவ.
அப்புறம் முறிக்காம போடுற.
முறிச்சு போட்டால் ஈஸி எங்களுக்கு பிரட்டுறது கொள்றதுகள்.
இது ஊறா போதும். சுட தண்ணி கொதிக்கல.
நல்ல புகை வந்துச்சு. இது கொதிக்கிறேன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ம்
இஞ்சால கத்திரிக்காய் வச்சு கொண்டு இருக்குது. பேக்கெட்டு தான் விளையாட்டு காட்ட போது போல மிச்சம் எல்லாம் ஓகேயா வந்துட்டுது.
சரி
இல்லாட்டியாவது பிழைச்சிச்சுன்னு சொன்னால் சோறோட ஃப்ரைட் ரைஸை போட்டு விடுவோம். என்ன தண்ணியை
உங்களை தண்ணி இதை பார்.
இதுவும் கலர் மாறணும் என்ன. அப்படி இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த எனக்கு வட்டியில் தக்காளி இருக்குது, கத்திரிக்காய் அந்த கலர் மாற இல்லை வேணும். கோவா இருக்குது, கோவாவும் கணக்க போவட்டையில் கொஞ்சம் தான் வட்டி போட போகிறேன். இந்த என்ன மாதிரி வரதோ தெரியாது. எவ்வளோ தான் கோவா போட போகிறேன் பாருங்க. இந்த இவ்வளவுதான், கணக்க போட இல்லைங்கோ.
இது கொதிச்ச பிறகு முறிச்சு போட்டு அப்படியே புறா போட வேணும்.
ம் ஆ புகை வந்துச்சு, கொதிச்சு.
கொதிக்கல, அது அடுப்பு இது வேகம் இல்லை. இல்லை
தண்ணி ஊற்றணும் என்ன அதுக்கு இந்த மாதிரி.
சுடு தண்ணி வச்சிருந்தான் ஊற்ற வேணும்.
ஆ
இதுக்கு அதை எடுத்துட்டு இது என்ன எடுக்க போற?
நான் டக்குன்னு போட்டு வரேன். என்ன நான் போனவருக்கு வரதுக்கா பார்த்துட்டு வரேன்.
பூனை எடுத்து கொண்டு போய் படுத்து வா.
ம் ஃபோன் இதுக்கே வந்தது, அதுக்கே இல்லை வந்தது.
இங்கே இதுக்குள்ள அடிக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அப்பா சுடுதண்ணி ஊற்றுறார். என்ன சொன்னால் இதுக்கு கொஞ்சம் அவிகிறதுக்கு கன நேரமாகும். என்ன எங்கே ஏதோ சாப்பிட்டுட்டு வாருங்க, ஏதோ சாப்பிட்டுட்டு வாருங்க.
ம் ஒரு சாமான் இந்த
மற்ற வேலையை பார்ப்போம் என்ன.
மற்ற இது
ஆ
இது அவிய நேரஞ்சில் இந்த அடுப்பு மாற்றணும். இதுக்கு என்ன பொறிக்க போற?
இதுக்கு ஒன்றும் பொறிக்கல. இப்போ கோவா பேந்தில்லை, கடைசியில் பொறிக்கணும்.
கோவா முட்டை பொறிக்கிறது மற்ற தட்டு எடுத்துருவது.
எல்லாம் முட்டை டக்குன்னு டக்குன்னு போடுறது.
இதுக்குள்ளே போடுறது அதில் எடுத்துருவது.
இல்லை முட்டையெல்லாம் டக்குன்னு போடுறது.
ம் அந்த மற்ற இதெல்லாம் எடுத்துட வேணும்.
எது
முட்டை பொறிக்கிறது.
இல்லை இல்லை, இது இந்த சட்டிக்கு எண்ணெய் சட்டிக்கை போட்டு அதை வாட்டி கொண்டு அந்த வெண்ணெயெல்லாம் இதெல்லாம் போட்டு வாட்டி அப்படியே கோவா எல்லாம் போட்டு வாட்டி கோவா பேருந்து அதை பொரிஞ்ச வரைக்கும் இதாக கணக்காக அவிஞ்சிடணும்.
ம் ஓ அப்போ அதை ஆட்டு வாட்டுவோமே அதை. இது பொங்க போதுகளோட
இது கணக்காக வந்துருமான்னு நினைக்கிறேன். ஏற்கனவே யாரையும் அவிஞ்சிட்டு தானே. தூக்கி பாருங்க இருக்கும் இழுத்து இப்படி கரையால் என்னடா இதாக்கி விட்டுடும், சுட்டுவிடும்.
தூக்கி பார்த்தா தான் தெரியும். பிளேட்டுலாம் சலம் இந்த கரண்டியை
உங்கள் கரண்டி கீழே அவிஞ்சிருக்குமே, அவிஞ்சிருமே என்ன கணக்கா. அந்த இல்லை அந்த டைமுக்கு அவியும் கொண்டு இருக்கு.
சுடு தண்ணி ஊற்றுண்டு போகும் கால் வலிக்க.
ஆனால் டக்குன்னு விழுகுது என்ன அவியல்.
அவியலை
அது என்னண்டா அவியும்? இது என்ன சாமான டெவலங்க இல்லை என்னத்தில் செய்கிறாங்க? ரப்பர் பேண்டில் செய்கிறாங்களோ ஒரு போல.
வீங்கி போச்சு.
உங்கள் காலை ஒன்றும் செய்யல. அது என்னது
செய்யலாம் செய்தா இப்போ இந்த கால் இல்லாமல் போடும்.
சில ஒப்புரேஷன் பிள்ளைக்கும் என்ன
பிழைக்கும் அது ஏதோ ஒரு நரம்பு திருப்பி எம்ஆர் எடுத்து செய்ய வேணும்.
அந்த முடிச்சுகளோடு திரிக்கலாம் தான் இந்த வேக அம்மாண்டி
அதை நான் கண்ட்ரோல் இல்லை.
கண்ட்ரோல் இல்லை. டக்குன்னு இழுத்து கொண்டு போடும் என்ன. இந்த
இழுக்கிறையில நான் கண்ட்ரோல் இல்லை.
ஆ ஆ
இதுதான் MP90 தான் எனக்கு அமர்ந்து போகும்.
இங்கே இதில் பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பொரிச்சு கிரிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களோ. இந்த சிக்கன் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, கத்தரிக்காய் இருக்குது, தக்காளியும் பொரிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. அது சோஸ் மாதிரி பொரிச்சு வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகள் இருக்குது, வெங்காயம் மிளகா அதுகள் எல்லாம் இருக்குது, கருவேப்பிலை.
வெங்காயம் மிளகா. இது என்ன எண்ணெய் கொதிக்குது, என்ன போடுறது?
அப்படி எவ்வளோ அதையும் கொட்டி விடுங்க பிடிச்சி. ம் ஃபுல்லாக கொட்டி விடுங்க.
கையால்
ஒன்றும் செய்யல, அது கை கழுவின கை தானே. கழுவின கையாண்டா கையாலேயே கொட்டலாம், கழுவாத கையாண்டா தான் கையை நல்லா கழுவி போட்டு வந்து போட்டால் தான் கோவா இதாகும்.
தக்காளி பழம் என்ன
தக்காளி அது பிரச்சனை இல்லை, கடைசி ஓடலாம். தக்காளிக்கு ஒரு வேலையாக வாட்டு காட்டிட்டேன். எண்ணெய்க்கு போட்டு சம்பவம் செய்து விட்டேன் பிடிச்ச அந்த பொரிச்ச புரிதோட. இதுதான் தக்காளி பார்த்துனீங்களே. ஆனால் உண்மைக்கும் வேறு லெவலில் வரும். என்ன உப்பு கணக்காக போட்டு எடுத்தா அருமையாக வரும்.
இப்போ தான் கணக்காக போடணும்.
ம்
இது காலில் ஊற்றுண்டு வந்து தட்டுப்பட்டு
விளங்கல ஃபுல்லாக கூட்டிகிட்டு இருக்கிறீங்களோ?
ஃபுல்லாக தான் கொட்டணும். இது தண்ணி தட்டுப்பட்டு ஊற்றுண்டு போகும் தவறுதலை. ஏன்னா ஃபுல்லாக நிற்கிது தண்ணி. உங்கள் தண்ணி ஒழுகுது மேலே, அதில் துறக்கத்தான் வேணும்,
ஒழுகினாலும் இல்லை,
துறக்கத்தான் வேணும்.
திறந்து விடுவோமா?
அந்த துணியும் எடுக்க இல்லை, அங்கால கிடக்கு.
பாருங்க வார
இப்போ இந்த அடுப்பு
கத்தியலும் பயமாக கிடக்குது.
ஏண்டா அந்த ஸ்டாண்ட் சரியில்லை.
ம் இந்த வாசம் வருது பார்த்துனீங்களே.
தூக்கி தூக்கி துறந்து துறந்து அதில் போய் பிளேட்டும் படிச்சுப்போம். 3 பிளேட்டு தான் கிடக்கு. எல்லாம் விழுத்தி விழுத்தி விடாச்சாச்சு.
இதை தண்டவாள கொதிக்க விடுவோம்.
ஓ இன்னும் இருக்கா அடுத்த பேர் அங்கால மற்ற ஓப்பியால் எடுத்த பேர் ஒருக்கா பார்த்து விட்டு
கொதிக்க விட நல்லா அமர்ந்து வரும். ம் ஓ ஓ வாரம் இந்த
கீழால் கிளறு மேலே மேலே கிளறு தண்ணி ஊற்றுண்டு கொஞ்சம் சுடுவா நீ கவனம்.
சார் இப்படியே விடுவோம். நல்லா இதாக்கி
ஒரு சின்ன நடுவா இப்போ நான் பார்க்க ஒரு போடு இதில் போடு
தண்ணி கிடக்கு,
போடாது பிரச்சனை இல்லை. இந்த விடு.
தண்ணி கிடக்கு தொட்டாதாடா. என்ன கிடக்கு? அவி இது என்ன? அவி இது தானே?
அவி அவி இது இன்னும் அவி இல்லை.
அவி அவி அவிஞ்சொன்று இருக்குது தானே, வித்தியாசம் இருக்குது தானே.
மற்ற ஆளில் ஊற்றுண்டு போந்து தண்ணி கவனம்.
ஓ
அடுப்பு நின்று ஆடுது,
இதுக்கு பிறகு இந்த இது கண்டிப்பாக போட வேணும் பெருஞ்சீரம் என்ன என்றாலும் அப்போ தான் அந்த டேஸ்ட் ஒன்று வரும்.
இது ஆடுது தண்ணி
ஓ அதெல்லாம் செய்யலாம்.
செய்யலாம்னு தவறுதலாக சரிஞ்சு போம்.
அப்படியே ஒரு பக்கத்துல நிற்கிது என்ன, மூன்றுலாம் நிற்கிது என்ன?
மூன்று இல்லாத கால் ஒன்று சரியில்லை.
கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா பொரியும்னு சொல்கிறவங்க, அதுக்கேற்ற மாதிரி உப்பையும் போடுவோம்.
உப்பு புரண்டு நானும் கோமாவும் சேர்ந்து வாரி வாரி வேறு ரஜிக்கு உப்பை போட்டு பிரட்டி போட்டு வைக்க ஆள் கரைக்க பேந்து போட்டு விட்டு
ஆ ஆ மாமா திருப்பி போடு. இது நான் ரெண்டு தக்காளியை போட்டு சரிப்பா. இது
பேந்து நான் பேந்து திருப்பி 2 தக்காளி பண்ணி அந்த 3 தக்காளி போட்டுறான்.
ஓ ஓகே ஆனது.
அது உப்புக்கு போகல.
ஊருனா போகாது.
அதை அவர் வந்து சமைச்சு முடிவில் தான் போடுறது.
ஆ
நாங்கள் ரஜ்ஜியை வேணியந்து வெட்டி போட்டு குழைக்கிறது ஊறுறது, அப்போ தான் நெருங்கி வரும்.
இறைச்சியோட ஊறணுன்றதுக்கு, இறைச்சியோட ஊறணுன்றது. ம்
வெங்கட சமையல் முறை வேறு.
அவற்றை சமையல் முறை வேறு. ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாதிரி சமைப்பினம்.
நான் இன்றைக்கு என்ன மாதிரி மீன் கறி சமைச்சு வச்சுக்கிறோ கடவுளுக்கு தான் தெரியும்.
அது பிரச்சனை இல்லை. கறி நான் இல்லை குழம்பு கொஞ்சம் எடுத்தேன்.
தேங்காய் பாலும் படையில, தேங்காய் பாலும் படையில.
நான் இதுக்கு நான் மீன் கறின்ற குழம்பு மட்டும் எடுத்தேன் நான், கொஞ்சம் நல்லா இருந்தது.
வெங்காயங்கள் எல்லாம் தாளித்து தானே குழம்பு வச்சோம். நாங்கள் தாளிக்கிறோம் இல்லை, நாங்கள் தாளிச்சு ஒரு நாளும் வைக்கிறோம்.
ஓ
வெங்காயம் மிளகா வெட்டி உப்பு தூளை போட்டு, ஓ அதே மாதிரி தாண்டே வச்சேன் நான்.
அவர் தாளிச்சு வைக்கிறவர் பொரிச்சு.
பொரிச்சு மீனை பொரிக்கையில் வெங்காயம் மிளகாய் அதுகள்
ஆ ஆ வெங்காயம் மிளகாய் பொரிச்சு வச்சவராம் இந்த இருக்கிறார் பாருங்க. நாங்கள் இப்போ அடுத்ததாக கணக்காக கலர் வருது ஒன்று தெரியல பாப்போம். ஓரளவு கலர் வந்துட்டு, ஆனால் இன்னும் பொரிக்க கிடக்குது. இது பத்தா இந்த கலர். உப்பு தானே, உப்பு தானே, உப்பு பார்க்க
காணும் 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 இந்த கூடி நான் கஷ்டம்.
தண்ணியோட தானே கிடக்கு.
கூடிப்போம். ஒருக்கா கிளறி விடு பார்ப்போம்.
என்னன்னு சொன்னால்
ஒருக்கா கிளறு பிடிச்சு கொண்டு செய். இதுவும் முருகும் நினைக்கிறேன்.
இது உருகுற சாமான் இல்லை. என்னென்னு சொன்னால் அடுப்பு பாவிக்கிறது தானே.
ஆறுமா கோமா ஒன்று என்ன
ஓ மாமா
நாங்கள் கோமான்றது, நீங்கள் மாமான்றது
கோமா ஹோப்பா ஹொம்மா
எல்லாம் மாறி அப்படி தான் நாங்கள்
அப்படி சொல்கிறது என்ன? சுடு நல்ல சுடலாம் கிடக்கு தண்ணி.
இன்னும் கொஞ்சம் தாழியணும்.
என்ன கொஞ்சம் தாளிக்கிறதோ? முட்டை அடித்து உத்த கணக்காக இருக்குன்னு தானே.
இப்போ காலை வச்ச கால் அந்த பக்கம் ஏறி, அங்கால ஏறி, இதில் கிட்ட போடப்படா, தூர ஏறி. இதெல்லாம் கிளீன்.
இது நுழம்பு வராது, நுழம்பு வராது.
அது அங்கால எறிஞ்சால் அது நுழம்பு வராது. அதை கூட்டி அல்லவில்லை போகிறோம் இல்லை.
ரெண்டு முட்டை போட்டாச்சு. முட்டை போட்டா அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கூட்டி அள்ளுறதான்னு பார்ப்பீங்க நீங்கள், எங்கேடாப்பா குப்பையை போடுறீங்கன்னு சொல்லி. இந்த ரெண்டு முட்டை போட்டா பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நல்லா கலக்கணும். அடுத்து கலவுங்க அப்பா.
இதுயோ
ஓ நல்லா இதாக்குங்க, ஃபுல்லாக கலக்குங்கோ, வெங்காயத்தோட சேர்த்து கலக்குங்கோ. முட்டை மாதிரி வேற ஒன்றும் இல்லை. எப்படி அவங்க வந்துட்டா? இதில் ஏதோ சத்து கிடக்கு, அதான் இப்படி டேஸ்ட்டாக கிடக்கு போல. என்ன சத்து கிடக்குது? ஏதோ சத்து கிடக்கு, அதுதான் இப்படி டேஸ்ட்டாக கிடக்குது.
இது சுடுதண்ணி வடிக்க கவனமாக இருக்கணும்.
மற்றது என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் இதோட நூடுல்ஸை போடுறதுக்கு முதல் அது கொஞ்சம் குறைச்சி விடுவோம். என்ன இதை எப்படி?
இப்படியும் செய்யலாம். இஞ்சால குறைச்சு இதை தண்ணி வடிக்கிறது கவனமாக வடிக்க வேணும்.
ஆ தண்ணி இப்படி எடுத்து எடுத்து வடிக்கல, அது இப்படி இப்படி எடுத்து எடுத்து நல்ல வேற என்ன
எப்படி எடுத்து எடுத்து வடிக்கல, எடுத்து எடுத்து வடிக்கல. அது பாரம் சரி கவனமே முதல்ல வச்சு வடிச்சு விடு. வாங்கல தேங்காய் பழம் இதில் வை, இதில் இதை வடத்தில் செய். இல்லாட்டி பிளேட் எடுத்துடட்டும். பிளேட்டால் பிளேட் வச்சு வாந்தாலும் பூக்கொண்டு வெளியில் வெளியில் உள்ளுக்கு பூக்கொண்டு பக்கம் பூக்கொண்டு பட்டுப்போம்.
இல்லை, அது வலிக்கலாம் சும்மா. இந்த கிள்ளி கிள்ளி இந்த
அதுக்கெல்லாம் போட வேண்டாம்.
இப்படி கிள்ளி எடுக்கிறதுக்கு இல்லை, இதாகிவிடும். ஏதாவது ஐடியா ஒன்று செய்ய வேணும். நீங்கள் தான் எடுக்கணும், நீங்கள் தான் எடுக்கணும், நான் வீடியோ எடுக்கணும்.
அப்பனே வச்சு பாரம் பாரம் ப்ரோ.
தான் விடிங்க.
நீங்கள் தான் எடுக்கணும், நான் வீடியோ எடுக்கணும்.
வாரம் போ,
நீட்டாக
தண்ணி பிளேட்டு கலவணும்.
சேர்ந்து ஊறிக்கிட்டு விடும். அது செம்மையாக இருக்கும் இது.
வாரம் போ, பொறுக்காய் எடு எடு.
ஓ, இது இந்த இறைச்சி கூட்டு தூள்னு சொல்லுவாங்க.
ம் அரைச்சி வச்சு
நல்லா இருக்கும். என்ன
நல்ல விளையாட்டு தான். நான்
நான் சொன்னான் தானே அது ஃபுல்லாக இதாகிட்டு இறைச்சி கூட்டு தூளும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு இந்த இது போட போகிறோம். நாங்கள் இதே ஒவ்வொன்றுண்டா எதை சொல்லி சொல்லி காட்டி காட்டி போடுங்க.
வாரம் போ,
கீழே அடி பிடிக்க போதும் தாங்க.
கிளறி போட்டு.
இல்லை இல்லை இதை போடுங்க, அது பிரச்சனை இல்லை.
ம் இது கோழி பொரியல்.
ம், கோழி பொரியல், ஜால கத்தரிக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, தக்காளி பிரட்டல் உண்டு.
பொரியல் கத்தரிக்காய், இது உருளைக்கிழங்கு பொரியல்.
இந்த இதெல்லாம் போட்டு நல்லா பிரட்டணும். பிரட்டுங்க நல்லா வேறு லெவலில் பிரட்டுவோம்.
பொறு பொறு பொறு, எல்லாம் சரி வரும் பொறு.
உரைப்பு மிளகா தூளும் போட நல்லா நீட்டாக
சாரி, நல்லா பதத்தை வந்துட்டு.
பார்த்து வந்துட்டு என்ன
ம்
இது மாமா செய்கிறேன் இருந்தவர். மாமாவுக்கும் எப்பவும் அப்படியே மாமா சாப்பிட்டு பார்க்கட்டும் என்ன எப்படி இருக்கண்டு.
ம்
என்ன ஸ்பெக்கெட்டி செய்துட்டோம். இந்த நல்லா சிக்கனை பார்த்துடுங்கோ. நல்லா அடியில் கிண்டி எடுங்க. சின்ன அடியில் ஃபுல்லாக இறைச்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சும்மா பார்த்தா தெரியாது. இறைச்சி பொரியல் இல்லை பொரியலையும் சேர்த்து
போகிறேன்.
இறைச்சி எடுக்கவே இல்லையே நீங்கள். இறைச்சி எடுக்கலை நீங்கள். இறைச்சி இந்த பொரியல் இந்த பொரியல் அப்படி சாப்பிடக்கூடாது. இந்த இறைச்சி எடுக்கணும், உருளைக்கிழங்கு எடுக்கணும், எல்லாத்தையும் ஒண்டா வச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்க.
ம் புறமாக இருக்குது, ரத்தியும் நல்லா இருக்குது. எல்லாம் அந்த முட்டை போட்டு செய்தது நல்லா வந்து அமைஞ்சிருக்கு. பிரச்சனை இல்லை, காணுங்க பல்ல ஒதுக்கும்.
என்ன இந்த கல்ல கொதிக்குதோ?
நல்லா இருக்குது. நல்லா முட்டை பொரியலும் வெண்ணெயும் வெண்ணெய் கூடி போச்சு.
எண்ணெய் கூடி போட்டு
எனக்கு புரதருக்கு சரி வராதுகள்.
ஒன்றும் செய்யலா. என்ன இடைக்கிடைக்கு தானே சமையலும் செய்கிறோம் நாங்கள்.
ம் நல்லா திறமை இருக்குது.
திறமை இருக்கும்.
ம் சாப்பிட்டு பாரு,
கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. நான் சாப்பிட்டு பார்க்கலாம் தான். அந்த இறைச்சி கூட தூள் தெரியுது உங்களுக்கு?
சாப்பிடுவேன்.
அதை நான் போட்டு நான் கடைசியில் நல்லா இருக்கும் அதெல்லாம்.
ஓ,
ஏன்னா பார்க்க ம் எனக்கு ஒரு குணம் கிடக்குது இப்போ.
வெங்காயம் முட்டையெல்லாம் பொரிச்சு விட்டேன். அதுதான் கொஞ்சம் எழுப்புது.
விளங்கல.
எடுத்து சாப்பிடு, விட்டு கொஞ்சம் சாப்பிடலாம் தானே.
எனக்கு ஒரு குணம் கிடக்கு. இப்போ சாப்பிடுவான்ட்டு அவங்க கடும் பசி வாசிக்க டக்குன்னு சாப்பிடுவேன்.
கோழி பொரியல் எடுத்து சாப்பிடு, நூடுல்ஸை சாப்பிடாட்டுன்னு.
நல்லா இருக்கும் கோழி பொரியல்.
ம்
இப்போ கோழி பொரியலை சாப்பிட்டு பார்ப்போம். இந்த கோழி பொரியல் இங்கே அந்த மாதிரி வந்துருக்கு என்ன.
திறமையாக வந்திருக்கு. மாமாவுக்கு கொடுத்து விட்டு இரவைக்கு கெடுப்பார்.
ம், இந்த சோசும் பிடிச்சிருந்தா இன்னும் திறமை வந்துருக்குமா என்ன?
அதான் கோமா சொன்னால் சோசு வேணுமெண்டு.
ம், சரி, ஓகே எங்கும் இந்த காணொலி உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் உங்கள் பவிஷ்டன். இதுக்குள்ள நல்லா சோசும் போட்டு தூளும் போட்டிங்கன்னா என்ன திறமை இருக்கும்.